என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லி கொடுக்கலாம் என்றுதான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பல நாள் கனவு நிறைவேறிவிட வேண்டும், உனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் ஆசைப்படுகிறேன். அதற்காக இன்று நீ ஒரு அகல் தீபத்தை மட்டும் ஏற்றி வைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கொடுக்கக்கூடிய அளவிற்கு அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக அந்த விளக்கானது இன்று இருக்கப் போகிறது. அப்படிப்பட்ட அந்த விளக்கினை நீ ஒரு முறை ஏற்றினாலே உன்னுடைய பல வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிவிடப் போகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த வாய்ப்பினை மட்டும் நீ தவற விட்டு விடாதே. பல நாட்கள் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறவில்லை. என் வாழ்க்கையில் ஒரு உதவி செய்யுங்கள் அப்பனே என்று என் தங்க பிள்ளை கவலையோடும் கண்ணீரோடும் என்னிடத்திலே வேண்டினாயல்லவா? அப்பன் சொல்வது உண்மைதானே? நான் சொல்வது பொய்யல்லவே? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருப்பதைத்தான் நான் அப்படியே சத்திய வாக்காக உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, அது உண்மை என்றால் நீ ஒரு விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, உன்னுடைய இலக்கினை எல்லாம் நீ எப்படி பெற வேண்டும், அதையும் நான் உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகிறேன். என் தங்கமே, உன்னை சுற்றி பல துரோகங்களும் ஏமாற்றங்களும் நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ அதையெல்லாம் பற்றி நினைத்து கொண்டு கவலையோடு தான் இருக்கிறாய். என் பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ள அந்த விஷயத்தை நான் துரத்தி அடிக்கப் போகிறேன். கடினமாக உழைத்து நேர்மையாக இருந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வரக்கூடிய உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிடலாம் என்று சிலர் திட்டங்களை தீட்டி வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, நீ நல்லபடியாக நல்ல எண்ணங்களோடு முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் எதையாவது ஒன்று சொல்லி ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, எதிர்மறையான எண்ணத்தோடு பேசிக்கொண்டிருப்பவர்களிடத்தில் நீ அதிகமான கவனத்தை செலுத்தினால் நீ என்னதான் முயற்சிகள் செய்தாலும் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. அது மட்டுமல்ல, மீண்டும் உன்னிடத்திலே அவதூறான வார்த்தைகள்தான் அவர்களிடத்திலிருந்து வரும்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு உன்னால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய முடியவில்லை. அப்படியே செய்தாலும் கூட இதுவெல்லாம் நடக்குமா, இதுவெல்லாம் நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று உன்னுடைய மனதிற்குள்ளேயே அதிகமான குழப்பத்தோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் அப்படி உன் வாழ்க்கையில் நடக்காது. ஏனென்றால் உன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன் அல்லவா? உன்னை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறையான மனிதர்களையும் கெட்ட புத்தி உள்ள சிலரையும் உன்னை விட்டு விலக்கி வைக்கப் போகிறேன். நீ இதனால் முன்னேற்றம் காணப் போகிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் யார் என்று உனக்கு தெரிந்துவிட்டால் அந்த மனிதர்களிடத்தில் நீ பேசக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இருக்கும் திசையில் கூட நீ செல்லக்கூடாது. எப்பொழுதுமே கெட்ட விஷயம் எங்கிருந்து வருகிறது என்பதையெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நான் உனக்கு காட்டி கொடுத்து விடுவேன். உனக்கு ஒரு துரோகம் நடக்கிறது, உனக்கு ஒரு ஏமாற்றம் நடக்கிறது என்று நன்றாக தெரிந்த பிறகு அப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ மீண்டும் பழகக்கூடாது, பேசவும் கூடாது. அது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட நபர்களை உன் வீட்டு வாசலில் கூட நீ நிற்க வைக்கக்கூடாது. ஏனென்றால் என் தங்க பிள்ளையே, வரும் காலத்தில் மிகப்பெரிய அற்புதம் அதிசயம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ கேட்ட விஷயம் உடனே நடக்கப் போகிறது. அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளோ, கடன் பிரச்சனைகளோ, குழந்தை வரங்களோ, அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்யோன்யமோ, எதுவாக இருந்தாலும் அப்பன் சொன்ன இந்த விளக்கை ஏற்றிய பிறகு உனக்கு சுத்தமாக விலகிவிடப் போகிறது. உனக்கு நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் நீ கவனமாக பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நீ செய்யக்கூடிய இந்த விஷயத்தை யாரிடத்திலும் பெருமையாக போய் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. நான் இதை செய்தேன், எனக்கு இப்படிப்பட்ட விஷயம் நடந்து விட்டது என்று மற்றவர்களிடத்தில் நீ சொல்லிவிட்டாய் என்றால் உனக்கு உன்னுடைய வேண்டுதல்கள் பலிக்காமல் போய்விடக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. நீ மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவர்கள் அப்படி எண்ணுவது கிடையாது அல்லவா? அதனால் என் தங்க பிள்ளையே, நீ கவனத்தோடு பின்பற்ற வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் அடுத்தவர் பொருள் மீது உனக்கு ஆசை கிடையாது, கெட்ட எண்ணங்களும் கிடையாது. அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற நினைப்பு உன்னிடத்தில் எப்போதும் கிடையாது.
அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே இதையெல்லாம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை பெறுவதற்காக உன்னுடைய கஷ்டத்தையும் வேதனைகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் எல்லா தெய்வங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதன் காரணமாக எல்லா தெய்வங்களுடைய ஆசிகளும் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. என் தங்கமே, அந்த விளக்கினை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை உன்னிடத்தில் முழுமையாக தெளிவாக சொல்லிவிடுகிறேன். நீ இதனை கவனமாக கேட்டு அதன்படி செய்ய வேண்டும். அதற்கு நீ ஒரு பித்தளை தட்டினை எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது வாழை இலையை எடுத்துக்கொள்ளலாம். வாழை இலையை விட பித்தளை தட்டானது சிறப்பு வாய்ந்தது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, அந்த பித்தளை தட்டின் மேலே பச்சை பயிரினை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். அதன் பிறகு இரண்டு அகல் தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த அகல் தீபத்திற்கு இலுப்பை எண்ணெயையோ அல்லது நெய்யையோ நீ பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, அந்த விளக்கிற்கு பயன்படுத்தக்கூடிய திரியானது சிகப்பு நிறத்திலோ பச்சை நிறத்திலோ இருப்பது அவசியம் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த அகல் விளக்கானது மிகவும் அதிசயம் வாய்ந்த விளக்கு. அது மட்டுமல்ல, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் உடனே நிறைவேற்றக்கூடிய அற்புதமான விளக்கு என்பதையும் நீ மறந்து விடாதே. அதனால் நீ செய்யக்கூடிய காரியமானது சுத்தமாகவும் உனக்கு மன திருப்தியை கொடுப்பதாகவும் அமைய வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ முழுமையான நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். அப்படி இந்த விளக்கினை நீ ஏற்றும் பொழுது வடக்கு திசை பார்த்து நின்று கொண்டு நீ இந்த விளக்கினை ஏற்ற வேண்டும். இந்த விளக்கினை நீ உன்னுடைய வீட்டிலேயே செய்யலாம். வடக்கு திசை பார்த்து கொண்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் மனதார நினைத்து கொண்டு உனக்கு பிடித்த கடவுளின் புகைப்படத்திற்கு முன்போ அல்லது உன்னுடைய குலதெய்வத்தின் புகைப்படத்திற்கு முன்போ நின்று கொண்டு இதை நீ விளக்கு ஏற்றி வழிபடலாம். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதலை நீ மனதார சொல்லிய பிறகு மட்டும்தான் இந்த விளக்கினை நீ ஏற்ற வேண்டும். நீ முழு நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிச்சயமாக நீ நினைத்த வேண்டுதல் ஒன்று நிறைவேறிவிடும். அது மட்டுமல்ல, உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நேர்மறையான எண்ணங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு உதவிகள் எங்கிருந்து வருகிறது என்பது கூட தெரியாது. ஆனால் உனக்கான காரியங்கள் எல்லாம் தடையில்லாமல் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போவதையும் உன்னுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளில் நல்ல முடிவுகள் கிடைப்பதையும் உன்னுடைய வருமானம் அதிகமாவதையும் நீ கண்கூட காணத்தான் போகிறாய். அதனால் என் அன்பு பிள்ளையே, இதை யாருக்கும் சொல்லாமல் நீ மட்டும் செய்துவிடு. இதில் நீ முழுமையான பலன்களை பெற்ற பிறகே உன்னை போல கஷ்டப்படுகின்ற சிலருக்கும் இதை நீ சொல்லலாம். அதை விட்டுவிட்டு உனக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு முன்பாகவே நான் இதை செய்திருக்கிறேன், எனக்கு இது கிடைக்கும், எனக்கு இது நடக்கும் என்று நீயாகவே தேவையில்லாமல் எதையும் யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கான பலன்களை கொடுப்பதற்கு இந்த கருப்பண்ணசாமி நானும் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.